வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு ரெண்டு நாட்களாக சந்தோஷத்துலேருந்து அந்த பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற விதமாக தங்கத்தோட விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்துக்கு முக்கியமான இரண்டு காரணங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று அமெரிக்க பங்குச்சந்தை சரிவில் காணப்படுற உலக சந்தையில் தங்கத்தோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்து தொண்ணூறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றத்துக்கு. அதே போல் நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக, வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டாங்கிறத பற்றி இந்த வீடியோவோட முடிவில் பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னா அப்டேட்ஸை நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி பத்தாக காணப்படுற வெள்ளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து நான்காயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்க வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி பதினேழு அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தோட மிகப்பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியும். அதே போல் இதுதான் உச்சம்னு சொல்ல முடியும். எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் ஆல்மோஸ்ட் எழுபத்தி ஏழாயிரத்து தொட்டுச்சுன்னு சொல்லலாம். இது வந்து நூறு கிராமுக்கு ஒரே நாள் என்ன இருக்குன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் விலை உயர்ந்து காணப்படவில்லை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் இருக்க வேலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து எட்நூத்தி பதினைந்து அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபதாயிரத்து ஐநூத்தி இருபது அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. இந்த புதிய உச்சம் மேலும் சரிவா மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. எட்டு கிராமோட விலை அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அறுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. அதே போல் தங்கத்தோட விலை எப்பவுமே ஏற்றம் சரிவு மாறி மாறி தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நடக்குதா, அது வந்து இந்த வாரத்திலையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கடந்த மூன்று மூன்றரை மாதமாக தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்குங்க. தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் அதன் ஏற்றங்களை பெற்றுக்கொண்டு வரும் விலையில் நாம் நம்ம யோசிக்கலாம், தங்கத்தோட வெள்ளியில் வந்து முதலீடு செய்வது வந்து சிறந்தது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் முதலீட்டாளர்கள் தங்கமே சிறந்தது என்று கூறுகின்றனர். ஏனென்றால் அவசர காலங்களில் நீ தங்கத்தை எளிதில் பணமாக மாற்றிக்கொள்ள முடியும், ஆனால் வெள்ளியை பணமாக மாற்றிக்கொள்ள முடியாது என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. தங்கம் உங்கள் கையில் இருந்தால் அது எந்த நாட்டுக்கு போ சென்றாலும் மதிப்பு அதிகமாகவே.